இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசு சிந்தனை: எதற்கு முன்னுரிமை கொடுக்கின்றேன்? லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 37 முதல் 41 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கை கழுவுதலை இயேசு தவிர்த்தது அவரை விருந்து கலைத்தவரை வியப்படைய செய்தது. குறிப்பாக பேய் பிடித்தவரை தொட்டு குணப்படுத்தியிருப்பாரானால் இயேசுவும் தீட்டுப்பட்டிருப்பார். அதோடு அவரை சூழ நெருங்கிய கூட்டத்தினரில் பல தீட்டானவர்களாய் இருந்திருக்கலாம். அப்படி இருக்க தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டவர்களுடன் உணவு அருந்த அமரும்போது யூதர் தம்மையும் தூய்மைப்படுத்திக் கொள்வது அந்த நாளின் மரியாதை கலாச்சாரம். இயேசு வேண்டுமென்றே இச்சடங்குகளை தவிர்த்தார். முன்பு ஒரு முறை லேவியின் வீட்டில் அவர் விருந்தில் பங்கேற்று ஒரு சர்ச்சையை கிளப்பியது நினைவிருக்கலாம். அவர் தூய்மை தீட்டு சடங்குகள் மக்களை பிரித்து அவர்களிடையே சுவர்களை எழுப்புகின்றன என்ற நம்பிக்கையுடையவராக அவ்வித பிரிவினைகள் ஒழிந்து ஒரு புது கலாச்சாரம் தோன்ற வேண்டும் என விரும்பினார். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு உணவு அருந்துவதற்கு முன்பாக தனது கைகளை கழுவாமல் சாப்பிடுவதைக் கண்ட பரிசேயர்கள் வியப்படைகிறார்கள். போதகராக இருக்கிறவர்களுக்கு ஒரு யூதர் பின்பற்றக்கூடிய சாதாரண நடைமுறை கூட தெரியவில்லையா என்பதுதான் அவர்களின் வியப்பிற்கான காரணம். பரிசேயர்கள் சட்டங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தன. உணவு உண்பதற்கு முன்னதாக செய்யக்கூடிய ஒழுங்குகள் என்று பலவற்றை அவர்கள் பின்பற்றினார்கள். கைகளை எப்படி கழுவ வேண்டும், கழுவுகின்ற போது தண்ணீரை எப்படி ஊற்ற வேண்டும், எப்படி அமர வேண்டும் என்று பலதரப்பட்ட ஒழுங்குகளை அவர்கள் வைத்திருந்தன. இயேசு அவர்கள் வைத்திருந்த சட்டங்களுக்கு எதிரானவற்றை பேசவில்லை. மாறாக சட்டங்களை அவர்கள் பின்பற்றுவதில் காட்டக்கூடிய அக்கறையை மக்களுக்கு நீதி வழங்குவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் காட்டினால் மிக சிறப்பாக இருக்கும் என்று ஆதங்கப்படுகிறார் இயேசு. அப்படி ஆதங்கப்படுவதற்கு காரணமும் இல்லாமல் இல்லை.
ஒவ்வொரு பாரம்பரிய யூதர்களும் கடவுளுக்கு செலுத்த வேண்டிய காணிக்களை செலுத்துவதில் கண் கருத்துமாக இருந்தன. ஒன்று, நிலத்தின் விளைச்சலிலிருந்து பெறப்படும் 7 வகையான முதற்கனிகளை அவர்கள் ஆலயத்திற்கு காணிக்கையாக செலுத்தின. அவை கோதுமை, பார்லி, திராட்சை, அத்திப்பழங்கள், மாதுளை, ஒலிவ மரத்தின் விளைச்சல் மற்றும் தேன். இரண்டாவது, நிலத்தில் வளரக்கூடிய அனைத்து பயிர் வகைகளிலிருந்தும் 50இல் ஒரு விழுக்காடு ஆலயத்தில் பணிபுரியக்கூடிய குருக்கள் பயன்பெறுவதற்கு கொடுக்கப்படக்கூடியது. 3, 10இல் ஒரு பங்கு விளைச்சலை ஆலயத்தில் குருக்களுக்கு உதவி செய்யும் லேவியர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதையும் பரிசேயர்கள் எந்த குறையும் இல்லாமல் கொடுத்தன. இவ்வாறு ஒழுங்குகளையும் சட்டங்களையும் பின்பற்றுவதில் இவ்வளவு அக்கறையோடும் கவனத்தோடும் ஆர்வத்தோடும் செய்கின்ற பரிசேயர்கள் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுவதிலும் மற்றவர்களை, குறிப்பாக ஏழைகளை, அனாதைகளை மதித்து நடப்பதிலும் அவர்களுக்கு உதவி செய்வதிலும் கோட்டை விட்டன. அவற்றை ஒரு பொருட்டாக மதிக்காமல் நடந்தன. இயேசு இதை பார்த்து வியப்படைகிறார், ஆச்சரியப்படுகிறார். நமது வாழ்க்கையும் பரிசேயர்களின் வாழ்வை அடியொற்றியதாகத்தான் இருக்கிறது. நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதற்கு அதிக அக்கறை கொள்வதில்லை. ஆனால் எது செய்யவில்லை என்றாலும் தாழ்வில்லையோ அதை செய்தவருக்கும் அதற்காக வீணாக பணத்தை செலவழிப்பதற்கும் அதிக அக்கறை கொள்கிறோம். அத்தகைய மனப்போக்கிலிருந்து மாற முயற்சி எடுப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் சட்டங்களை விட அன்பு, நீதி, உண்மைக்கு முக்கியத்துவம் வழங்குகின்றேனா? வெளித்தோற்றத்தை விட நான் அகவாழ்விற்கு மதிப்பு கொடுக்கிறேனா? நான் ஏழை எளியவர்களுக்கு அதிக கவனம் செலுத்தி உதவி செய்கிறேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் சட்டங்களை விட அன்பு, நீதி, உண்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து செயல்படவும், வெளித்தோற்றத்தை விட அகவாழ்விற்கு மதிப்பு கொடுக்கவும், ஏழை எளியவர்களுக்கு அதிக கவனம் செலுத்தி அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக உழைக்கவும் வரம் தாரும். ஆமேன்.